வணக்க மக்களே, நான் உங்கள் சரோ. நாம் பார்க்க போகிற கோயில் வந்து கொடராச்சேரி என்னும் கிராமத்தில் அமைந்துள்ள தர்மவர்ஷினி அம்பாள் சமேத பஞ்சநதீஸ்வரர் திருக்கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை ராஜகோபுரம். ராஜகோபுரம் வந்து 3 நிலைகளை கொண்ட ஒரு அழகான ராஜகோபுரம். எல்லா கோயிலையும் வந்து ராஜகோபுரத்துக்கு முன்னாடி வந்து விநாயகர் பெருமானும் முருகப்பெருமானும் இருப்பாங்க. இல்லைன்னா ஒரு பக்கம் விநாயகர் பெருமான் மட்டும் இருப்பாங்க. ஆனால் இந்த கோயிலில் வந்து ஒரு ஆச்சரியமான விஷயத்தை நம்ம பார்க்குறோம். இந்த கோயில் வந்து இடும்பன் வந்து ராஜகோபுரத்துக்கு முன்னாடி இருக்கிறாரு. அதான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். வேறு எந்த கோயிலும் வந்து நான் பார்த்ததில்ல, இந்த கோயில் தான் பார்த்துருக்கேன். வேறு எந்த கோயிலாக நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதான் வந்து இந்த தலத்தின் தலவிருட்சம் அரச மரம். அதுக்கடுத்து நம்ம உள்ள ராஜகோபுரத்தை கடந்து உள்ளே போனோம்னா நேர் எதிரே வந்து நந்தி பகவான் வந்து இருப்பார். நந்தி பகவான் வந்து இருக்கிறாரு. கோயிலுக்கு வலதுபுறம் பார்த்தீங்கன்னா விநாயகர் சன்னதி, பெருமாள் சன்னதி இருக்கும். அது போகிறப்ப சொல்கிறேன். இந்த கோயிலோட தல வரலாறு என்னென்னா, பஞ்சபூதங்கள் வந்து பஞ்சலோகத்தை கொண்டு பூஜித்ததால் இங்குள்ள இறைவனுக்கு வந்து பஞ்சநதீஸ்வரர் அப்படின்னு பெயர் வந்தது. இந்த கோயிலானது 1500 முதல் 2000 ஆண்டுகள் வரை பழமையானதுன்னு புராணங்கள் வந்து சொல்லுது. இதை வந்து நந்தி பகவான். அதுக்கடுத்து நான் சொன்ன மாதிரி ராஜகோபுரத்துக்கு உள்ளே நுழைஞ்சிட்டு வலதுபுறம் பார்த்தீங்கன்னா இந்த தலத்தின் தல விநாயகர் சித்தி விநாயகர் வந்து இருப்பார். அதே மாதிரி இந்த கோயில் வந்து சிவவிஷ்ணு தலம் அப்படின்னா விஷ்ணு பகவானும் இங்கே இருப்பார். என்ன காரணம்னா சூரிய பகவானும் பெருமாளும் பூஜித்த தலம் என்பதால் இங்கே வந்து பெருமாள் வந்து இருக்கிறாரு. பெருமாளுக்கு வலதுபுறம் இருப்பது வந்து ஸ்ரீதேவி, இடதுபுறம் இருப்பது வந்து பூமாதேவி. இவங்க ரெண்டு பேரும் வந்து கிழக்கே நோக்கியவாறு அமைந்துள்ளது இந்த சன்னதி. இங்கே வந்து பெருமாளும் சூரிய பகவானும் பூஜித்தனால பங்குனி மாதம் மொத வாரத்தில் சூரிய ஒளி மாலை 6 மணிக்கு வந்து நேராக நந்தி பகவான் கொம்புலேருந்து நேராக சிவன் மேல் படுவது போல் இருக்கும். அதாவது சூரிய ஒளி பூஜை அது நடைபெறும். அதுக்கடுத்து ஆஞ்சநேயர், அதுக்கடுத்து வந்து பெருமாளின் வாகனமான கருட பகவான். அதுக்கடுத்து எப்பயும் போல் எல்லா கோயிலும் இருக்க மாதிரி துளசி மாடம் வந்து இந்த கோயில் இருக்குது. இந்த கோயில் வந்து ரொம்ப ரொம்ப பழமையான திருக்கோயில், ரொம்ப கவனிப்பாரற்று இருக்குது. இங்குள்ள அச்சருக்கு வந்து 70 to 75 வயசு இருக்கும். அவர் தான் இந்த கோயில் ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அதுக்கடுத்து நம்ம வந்து இடதுபுறம் பார்த்தோம்னா முருகப்பெருமான் வந்து இருப்பார். முருகப்பெருமான் கோயிலுக்கு சன்னதிக்கு முன்பு வந்து துவார பாலர்கள் வந்து இருக்கிறாங்க. அதை கடந்து உள்ளே பார்த்தோம்னா முருகப்பெருமான் வந்து வள்ளி தெய்வானையுடன் காட்சி கொடுக்குறாரு. 12 கைகளுடன் மற்றும் 6 முகத்துடன் காட்சி கொடுக்குறாரு. இதே மாதிரி இந்த கோயிலில் முருகன் பெருமானுக்கு சன்னதிக்கு நேர் எதிரே பார்த்தோம்னா முருகப்பெருமான் போருக்கு செல்லும்போது அவர் கொண்டு போன படை வீரர்கள் வந்து இருப்பாங்க. வேறு எந்த கோயிலும் நம்ம பார்க்க முடியாது. இந்த ஒரு சிவாலயத்தில் வந்து நான் பார்க்குறேன். முதல்ல நான் பார்த்த ஒரு சிவாலயம் இந்த சிவாலயம்தான். வீரபாகு, வீரசேகரி, வீராதி வீரர் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட படை வீரர்கள் வந்து இந்த கோயில் வந்து அமைக்கப்பட்டிருக்காங்க முருகப்பெருமான் சன்னதிக்கு நேர் எதிரே. அப்புறம் அவருடைய வாகனமான மயில் பலிபீடம் இருக்குது. இந்த கோயில் வந்து எப்படி சொல்லணும்னா கொடராச்சேரி அப்படின்னு அமைஞ்சிருக்குது. அதுக்கு என்ன விளக்கம்னா, குருடர்கள் பலர் வந்து இந்த கோயில் வந்து பூஜித்து வந்துருக்காங்க. குருடர்சேரி வந்து பின்பு வந்து கொடராச்சேரி என மாறியது. அதான் இந்த கோயில் இருக்கிற ஊருக்கு உண்டான வரலாறு. இது வந்து கருமாரியம்மன். அதுக்கடுத்து எப்பயும் போல தான் எம்பெருமான் ஈசனுக்கு வலதுபுறம் வந்து அவருடைய கணக்காளரான சண்டிகேஸ்வரர் வந்து இருப்பார். அவர் தியான நிலையில் இருப்பார். அதனால் வந்து அவர் வணங்கிட்டு அதுக்கடுத்து வந்து துர்க்கை அம்மன் வந்து பார்க்க போகிறோம். துன்பங்களை போக்கும் துர்க்கை அம்மன். என்ன ஒரு உயிர் போகிற துன்பம் இருந்தாலும் துர்க்கை அம்மனை வழிபட்டால் அந்த துன்பங்கள் அனைத்தும் விலகும் என்பது ஒரு ஐதீகம். அதே மாதிரி இந்த கோயிலை வந்து திருஞான சம்பந்தரால் வைப்புத்தலமாக பாடிய தலம். வைப்புத்தலம்னா தேவார பாடல் பெற்ற தலம்ங்கிறது வேற, வைப்புத்தலங்கிறது போகிற வழியில் இந்த கோயிலை பற்றி ஒரு வார்த்தையில் சொல்லியிருப்பாங்க. திருஞான சம்பந்தர் வந்து திருக்கொள்ளிக்காடுக்கு போகும் பொழுது இங்குள்ள இறைவனை பற்றி பாடிட்டு போயிருக்காரு. அதுக்கடுத்து வந்து கோயிலோட கிழக்கு மூலையில் வந்து நவகிரக மண்டபம் மற்றும் சூரிய பகவான் காலபைரவர் சன்னதியும் இருக்கும் இந்த இடத்துல. காலபைரவர் வந்து அவருடைய வாகனமான நாய் வாகனத்துடன் காட்சி கொடுக்குறாரு. இந்த கோயில் வந்து திருஞான சம்பந்தரால் வைப்புத்தலமாக பாடல் பெற்ற தலம். இது பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப பாலடைஞ்சிருக்குது. கவனிப்பாரற்று கிடக்குது, வேற ஒன்றும் கிடையாது. இந்த கோயிலுக்கு வாருங்கள். திருமண தடை, புத்திரபாக்கியம் வேண்டும்னா இந்த கோயிலுக்கு வந்துட்டு போங்க. கண்டிப்பாக ஒரு மாறுதல் ஏற்படும் உங்கள் வாழ்வில். அதே மாதிரி கோயிலோட தெற்கு மூலையில் வந்து தட்சிணாமூர்த்தி வந்து காட்சி கொடுக்குறாரு. அதான் நம்ம பார்க்க போகிறோம். தட்சிணாமூர்த்தி சிலையை பார்த்தீங்கன்னா சிறிய வளைவில் ரொம்ப அழகாக இருப்பார் தட்சிணாமூர்த்தி பார்க்குறக்கே. அதுக்கடுத்து வந்து நம்ம பார்க்க பொழுது முக்கியமானது ஒன்று, தென்கிழக்கு மூலையில் வந்து சொர்ண கால பைரவர். சொர்ணகால பைரவரை வந்து அஷ்டமி தினத்தன்று வழிபட்டால் வந்து துன்பங்கள் விலகும், எதிரி பயம் இருந்தால் நீங்கும், பில்லி சூனியம் வைத்திருந்தால் அதுவும் விலகும். அதே மாதிரி தொழில் வியாபாரங்கள் வந்து ஓங்கும், கல்வி மேம்படும் போன்ற அனைத்து இதுக்கும் வந்து கால பைரவர் வந்து நம்ம வந்து பிடிச்சுக்கணும். அஷ்டமி தினத்தன்று இந்த சொர்ணகால பைரவருக்கு வந்து பூஜை நடக்குது. அன்று வந்து நீங்கள் கலந்துக்கிட்டிங்கன்னா அனைத்து விதமான உங்கள் வாழ்வின் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான செயலும் நடைபெறும். இதை வந்து சொர்ணகால பைரவர். அந்த பைரவர் வந்து அவரோட மனைவியுடன் வந்து இங்கே இருப்பாங்க, வேற ஒன்றும் கிடையாது. அதுக்கடுத்து வந்து வேம்பு அரசு, இந்த ரெண்டு மரத்துக்கு கீழே வந்து ஒரு விநாயகர் சிலையும், விநாயகர் ரெண்டு பக்கம் வந்து சிவலிங்கமும் இருக்குது. விநாயகர், அதுக்கப்புறம் ரெண்டு பக்கமும் ஒவ்வொரு லிங்கங்கள் இருக்குது. பார்க்கறதுக்கு ரொம்ப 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 அழகாக இருக்குது இந்த கோயில். அனைவரும் வாங்க. திருவாரூர் மாவட்டம் கொடராச்சேரி என்னும் கிராமத்தில் இந்த கோயிலானது அமையப்பட்டுள்ளது. எப்படி வழினா, தஞ்சாவூர்லேருந்து நேராக வர மாதிரி இருந்தால் தஞ்சாவூர்லேருந்து நீடாமங்கலம், நீடாமங்கலத்துலேருந்து கொடராச்சேரி, அதுக்கடுத்து திருவாரூர். அப்படி இல்லை கும்பகோணத்துலேருந்து வர மாதிரி இருந்தால் கும்பகோணத்துலேருந்து குடவாசல், அப்புறம் இருக்க கொடராச்சேரி. இதுதான் இந்த கோயிலுக்கு உண்டான வழித்தடம். அதுக்கடுத்து நம்ம பார்க்க போகிறது முக்கியமான ஒன்றான தாயார் சன்னதியான தர்மவர்ஷினி சன்னதி. அதுக்கப்புறம் வந்து மூலவரான பஞ்சநதீஸ்வரர் சன்னதி. இந்த பஞ்சநதீஸ்வரர் வந்து சிவன் வந்து கீழே பூமிக்கு அடியிலிருந்து தோண்டும் பொழுது கிடைக்கப்பட்டதாக வரலாறு சொல்கிறாங்க இங்குள்ள மக்கள். அதுமாதிரி இங்குள்ள அச்சர் வந்து அதை சொல்கிறாங்க. இதை வந்து நால்வர் சன்னதி. சுந்தரர், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், அப்பர் போன்ற நால்வரோட சன்னதி இருக்குது. அதுக்கப்புறம் நேராக பார்த்தோம்னா தாயாரான தர்மவர்ஷினி சன்னதி. தாயார் சன்னதிக்கு வலதுபுறம் பார்த்தோம்னா பஞ்சநதீஸ்வரர் சன்னதி. இவர் தான் வந்து நம்மளுடைய மூலவரான பஞ்சநதீஸ்வரர். அதே மாதிரி சன்னதிக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா நடராஜர் வந்து இருப்பார். சிவகாம சுந்தரியுடன் நடராஜர் வந்து ஒரு அழகிய வடிவில் வந்து இந்த இடத்துல காணப்படுவார். பார்க்கறதுக்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். இது அந்த கோயிலோட அனைத்து வரலாறும் நான் சொல்லியிருப்பேன். முக்கியமாக இந்த நந்தி பகவானோட ரெண்டு கொம்புக்கு நேராக தான் வந்து பங்குனி மாதம் முதல் வாரத்தில் மாலை 6 மணிக்கு வந்து சூரிய ஒளியானது சிவன் மீது படுவது போல இருக்கும். சூரிய பூஜை நடைபெறும்.
பார்க்கறதுக்கு ரொம்ப அழகான திருக்கோயில், ரொம்ப மனதிற்கு அமைதியான திருக்கோயில். கண்டிப்பாக அனைவரும் வாங்க. இந்த கோயிலுக்கு கொஞ்சம் முடிஞ்ச அளவு சப்போர்ட் பண்ணி கொடுங்க. நான் இந்த தடவை வரும் பொழுது வந்து தீபத்துக்கு எண்ணெய் வாங்கி கொடுத்தேன். அச்சர் வந்து சொல்லியிருந்தார், யாரும் கவனிப்பார் இல்லை, நீங்கள் ஏதாச்சும் ஒரு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு ஒரு எண்ணெய் 1 லிட்டர் வாங்கி கொடுத்துருந்தேன். அதுமாதிரி அனைவரும் வருக. உங்கள் வாழ்வில் முன்னேற்றமடைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடித்திருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்கள் வேணும்னு நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்றைக்குமே நான் வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் எடிட் பண்ணுவேன். இது வீடியோ எடுக்க எடுக்க நான் பேசுகிறதுனால சில வார்த்தைகள் நான் வந்து ஏதாச்சும் குளறி பேசியிருந்தாவோ மற்றபடி ஏதோ பேசியிருந்தாவோ என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். இத்துடன் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சரோ. நன்றி, வணக்கம்.